இனி ஸ்நாக்ஸ் கேட்டால் எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஹெல்த்தியாக எப்படி செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு பெரிய முடி தேங்காவை துருவி சேர்த்துட்டு அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இது மாதிரி திக்காக பாலாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வானலில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து லைட்டாக செவந்து வந்தது இது ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் கூடவே அரைச்சி வச்சு திக்கான பாலை சேர்த்து கொதிக்க விடாமல் வெல்லம் லைட்டாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே ஆறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்து மாவோடு நல்லா கலந்துட்டு கரைய வச்ச தேங்காய் பால் வெள்ளைக்கரைசலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து கலந்துட்டு இதை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி பவுலில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. பவுல் இல்லாட்டி டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஒன்றரை கரண்டி அளவு மாவு ஊற்றி முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே கார்னிஷ்க்கு இது மாதிரி உலர்ந்த திராட்சையை வரிசையில் அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான கப் கேக் ரெடி. இதை நீங்கள் மாலை நேர உணவாக செஞ்சு கொடுக்கலாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு தடவை ட்ரை பண்ணிப்பார்.